ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது இனிமேல் இந்த ஐபிஎல் தொடருடைய செகண்ட் ஹாஃப் வந்து ஆரம்பிக்க போகுது. இந்த ஒரு நிலைமையில் சிஎஸ்கே அணியில் முக்கியமான மாற்றத்தை பண்ணால் மட்டும்தான் நம்மளால் பிளே ஆஃப்குள்ளே நுழைவதற்கு முயற்சி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு காசி விஸ்வநாதன் அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய அதிரடியான முடிவு தற்போது சிஎஸ்கேவுடைய ஸ்குவாடில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகுது. யாருமே எதிர்பாராத விதமாக மூன்று முக்கியமான வீரர்களை தற்போது ஸ்குவாடில் இணைப்பதற்கான வேலையை ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாது தற்போது டீமில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு ஃபாரின் பிளேயர் இன்ஜுரியில் சிக்கியிருப்பதன் காரணத்தினால அன்சோல்டில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஃபாரின் வீரரை தற்போது சிஎஸ்கே அணி ஏலத்தில் எடுப்பதற்கு பார்த்துட்டு இருக்காங்க. இது பார்த்திங்கன்னா சிஎஸ்கே ரசிகர்களுக்கு கொஞ்சம் நம்பிக்கை ஏற்படுத்தியிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். தற்போது சிஎஸ்கேவுடைய ஸ்குவாடை பார்த்தீங்கன்னா அனைத்து ரசிகர்களுக்குமே பார்த்தீங்கன்னா கோவத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. ரொம்பவே மோசமான பர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ராகுல் திரிபாதி, அதே போல் விஜய் சங்கர், ரச்சின் ரவீந்திரா அப்படின்ற இவங்களை வந்து ஸ்குவாடில் இருந்து தூக்காமல் தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. பல இளம் வீரர்கள் அணியில் இருக்கும்போதுமே அவங்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்காம இது போன்ற தொடர்ந்து சொதப்பலை ஏற்படுத்தக்கூடிய பேட்ஸ்மேன்களுக்கு அணியில் வாய்ப்பு கொடுப்பது தற்போது ரசிகர்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்துது. அதே போல் மகேந்திர சிங் dhoni அவர்கள் கேப்டன்சி தற்போது அவர் கைக்கு வந்த போதிலும் மிக மோசமான தோல்வியை கேகேஆர் அணிக்கு எதிராக சந்தித்தது ரசிகர்களுக்கு பெரிய கோபத்தை ஏற்படுத்துச்சு. பல பேர் dhoni அவர்களுக்கு எதிராகவும் விமர்சனங்களை முன்வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நிலைமையில காசி விஸ்வநாதன் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஐபிஎல்லுடைய இரண்டாவது பாதியில் நம்ம ஸ்குவாடில் சில மாற்றத்தை கொண்டு வந்தால் மட்டும்தான் நம்மளால் இந்த சீசனில் சர்வே பண்ண முடியும். ரசிகர்களுக்கு நம்ம நம்பிக்கையை கொடுக்கணும் அப்படின்னா இப்போலேருந்து முயற்சி பண்ண வேண்டும் அப்படின்னு அவங்க ஒரு அதிரடியான மாற்றத்தை கொண்டு வந்திருக்கு. தற்போது பார்த்தீங்கன்னா முயற்சி பண்ணியிருக்காங்க. சுரேஷ் ரெய்னா அவர்கள்கிட்ட திருப்பி ஸ்குவாட்குள்ளே எடுப்பதற்கு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. ஆனால் சுரேஷ் ரெய்னா அவர்கள் இதற்கு ஆரம்பத்தில் மறுப்பு தெரிவிச்சிட்டாங்களாம். தொடர்ந்து அவங்க கிட்ட தற்போது பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டிருக்கு. அவங்க பார்த்தீங்கன்னா மாஸ்டர்ஸ் லீக்ல பல அணிகளுக்கு எதிராக சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி கொண்டிருந்தாங்க. தற்போது வரைக்குமே பேட்டிங், ஃபீல்டிங் அப்படின்னு அனைத்திலுமே அவங்க சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்காங்க. அவரை மாதிரியான ஒரு பிளேயர் மிடில் ஆர்டரில் இருந்தாங்க அப்படின்னா அது சிஎஸ்கேவுக்கு மிகப்பெரிய பலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ருத்து அவர்களுக்கு பதிலாக தற்போது ரெய்னாவை உள்ளே எடுக்கலாம் அப்படின்னு பேச்சுவார்த்தை நடந்துச்சு. ஆனால் ரெய்னா அவர்கள் இதற்கு மறுப்பு தெரிவித்ததாக தற்போது தகவல் வெளியாகியிருக்கு. ஒரு முறை நான் ரிட்டையர் ஆகிட்டேன் அப்படின்னா மீண்டும் உள்ளே வருவது எனக்கு வந்து விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா அன்சோல்டில் இருக்கக்கூடிய பிரித்திஷா அவர்களை துவக்க ஆட்டக்காரராக ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தற்போது காசி விஸ்வநாதன் அவர்கள் டீம் மேனேஜ்மெண்ட் கிட்ட தற்போது பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. அதே போல் தற்போது இங்கிலாந்து வீரரான ஆல்ரவுண்டர் சாம் கரன் அவர்கள் இன்ஜுரியில் சிக்கியிருக்காங்க. பயிற்சியில் ஈடுபடும் போது அவங்களுக்கு காலில் ஏற்பட்ட காயம் பெரிதளவில் இருப்பதன் காரணத்தினால அவங்க இந்த தொடரில் முழுவதுமாக விளையாடுவது கேள்விக்குறியை ஏற்படுத்தியிருக்கு. விரைவிலேயே அவங்க நாடு திரும்ப போகிறாங்க. அதன் காரணத்தினால பார்த்தீங்கன்னா மற்றொரு இங்கிலாந்து அதிரடி வீரரான ஜானி பேர்ஸ்டோ அவர்கள் தற்போது அன்சோல்டில் இருக்காங்க. அவங்கள வந்து அணிக்குள்ளே எடுத்தோம் அப்படின்னா அது பார்த்தீங்கன்னா ஃபாரின் ஸ்லாட்டை நமக்கு வந்து பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தும். அவர் போன்ற ஒரு அதிரடியான வீரர் அணியில் இணைஞ்சிட்டாங்க அப்படின்னா அது சிஎஸ்கேவுக்கு மிகப்பெரிய பலமாக மாறும் அப்படின்னு சொல்லிட்டு தற்போது திட்டம் போட்டிருக்காங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே ஃபேன்ஸ்க்கு ஓரளவு நம்பிக்கை ஏற்படுத்தியிருக்கு. அணியில் தொடர்ந்து சொதப்பி கொண்டிருக்கக்கூடிய திரிபாதி, விஜய் சங்கர், அதே போல் முகேஷ் சௌத்ரி, ரவிச்சந்திரன் அஸ்வின் போன்ற வீரர்களை தற்போதைக்கு தற்காலிகமாக அணியிலிருந்து நீக்கிட்டு அணியில் மற்ற வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தீங்க அப்படின்னா அது மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். பல பேர் தங்களுடைய திறமைகளை நிரூபிக்க முடியாமல் போராடி கொண்டிருக்காங்க. ஏற்கனவே இது போல தான் அணியில் இருந்து ருத்ராஜ் அவர்களை நாம் வந்து ஃபைன் பண்ணி தற்போது அணிக்கு கேப்டனாக அளவுக்கு அவங்கள உயர்த்தியிருக்கோம். அதுபோல் பல பல வீரர்கள் அணியில் ஒளிந்து கொண்டிருக்காங்க. அவங்க அனைவருக்குமே வாய்ப்பு வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தற்போது சிஎஸ்கேவுடைய மே மேனேஜ்மெண்ட் இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்காங்க. இது ஃபேன்ஸ்க்கு கொஞ்சம் நம்பிக்கை ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.